கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்திருக்கிறதான vedhavakku கூப்பிடும் தேவதூதன். ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் என்று அந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களுக்கு அப்பால் வானாதி வானங்களில் உள்ள நம் அருமை ஆண்டவர் நம்மேல் அக்கறை கொண்டு நம்மோடு கூட பேசுகிறார். அவருடைய சத்தம் எவ்வளவு ஆறுதலானது! அவர் தகப்பனைப் போல மனமிரங்கி பரலோகத்திலிருந்து நம்மோடு பேசுகிறார். தாயைப் போல தேற்றுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படியுங்கள். உலகம் பல வகையான சத்தங்களினால் நிறைந்திருக்கிறது. பறவைகளின் சத்தம், மிருகங்களின் சத்தம், மனிதனுடைய சத்தம் ஆகியவற்றோடு இன்னும் எத்தனையோ விதமான பல சத்தங்கள் உலகத்தில் இருக்கின்றன. அந்த சத்தங்களில் சில இனிமையான சத்தங்களும் சில பயங்கரமான சத்தங்களுமாக இருக்கின்றன. சில அன்பின் சத்தங்களாகவும் சில வேதனை நிறைந்த சத்தங்களாகவும் இருக்கின்றன. சில சத்தங்கள் கேட்கக்கூடியவைகளாகவும் சில சத்தங்கள் கேட்கக்கூடாதவைகளாகவும் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான சத்தங்களின் மத்தியிலே வானத்திலிருந்து, அதாவது பரலோகத்திலிருந்து ஆத்துமநேசரின் சத்தத்தை கேட்க உங்களுடைய செவிகள் ஆவலோடு திறந்திருப்பதாக. முதன் முதலில் வானத்திலிருந்து கர்த்தர் பேசின சத்தத்தை கேட்ட ஒரு நபர் உண்டு. அது ஆபிரகாமின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே ஆவாள். ஆகார் சாதாரண அடிமை பெண் அல்ல. அவள் அடிமை பெண்ணாயிருந்தும் கர்த்தர் ஆகார் மேல் எவ்வளவு அக்கறை உள்ளவளாக இருந்தார் என்பதை நம் வேதத்தில் பார்க்கிறோம். அவள் சாதாரணமாக அடிமை பெண்ணாயிருந்தாலும் அவள் மீது அக்கறை வைத்திருந்தார். அவள் தனக்குள் தரித்திருந்த வித்தான அவளுடைய சிநேகிதனுடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடையதே என்பதை அந்த அக்கறைக்கு காரணம். முதன் முதலில் ஆகார் கர்ப்பவதியான போது சாராளின் கடினமான செயல்களினால் வனாந்திரத்திற்கு ஓடிப்போனாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அவளை கண்டு, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினாறு ஒன்பதுல. அது மட்டுமல்லாமல் அவளுக்காக ஒரு துறவை கட்டளையிட்டார். அது லகாய்ரோயி எண்ணப்பட்டது.
தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று அவள் பெயரிட்டதாக வேதம் சொல்லுகிறது. இரண்டாம் முறை சாராள் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் நீ புறம்பே தள்ளும் என்று சொன்னபொழுது ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பத்து பதினான்கு வசனத்தை வாசிக்கிறோம். துருத்தியில் உள்ள தண்ணீர் செலவழிந்து பிள்ளை அழுதது, அவளும் அழுதாள். அப்பொழுது கர்த்தர் மிகுந்த மன உருக்கத்தோடு வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, பயப்படாதே என்று சொன்னார். மட்டுமல்ல, அவருடைய கண்களை திறந்த அவர் அவள் ஒரு தண்ணீரை தண்ணீர் துருவை கண்டு அதிலிருந்து துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய உங்களுடைய அங்கலாய்ப்பின் சத்தத்தை உலக பிரகாரமாக உங்களுக்கு நெருக்கினவர்களும் கூட இருக்கலாம். இருந்தாலும் கர்த்தர் கருத்தாய் கேட்பார். உங்களை அன்போடு அக்கறையோடும் விசாரிக்கிற கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான் என்று ஆதியாகமம் இருபது இருபத்தி ஒன்று இருபதிலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவதூதனின் சத்தம் நாம் கேட்க, தேவனின் சத்தம் நாம் கேட்க ஆயத்தமாக இருக்க வேண்டும், ஆவலோடு கூட இருக்க வேண்டும். அப்படி இருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மோடு கூட பேசுவார். அப்படி தேவன் பேசும்பொழுது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடப்போம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.